வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அறுசுவையில் ஒரு சுவையான உவர்ப்பை தரக்கூடிய உப்பு. அதை இப்போ நம்ம பயன்படுத்துகிற விதத்தாலையும் பயன்படுத்தப்படுகிற உப்பாலையும் வருகிற பிரச்சனைகள்லாம் அளவுக்கு அதிகமான பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அது என்னென்ன பிரச்சனை வரும், அதற்கு என்ன காரணம், அந்த உப்பை எப்படி பயன்படுத்தினா அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம வாழலாம் அப்படிங்கிறத பற்றி என்ன பார்க்க போகிறோம். வாங்க. உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே எல்லா பொருள்லையுமே உப்பு இருக்குங்க. இப்போ நம்ம தனித்தனியாக சாப்பிட்ற பாருங்களேன், தனியாகவே சாப்பிட முடியும். ஒரு கேரட் அடித்து கடிச்சு சாப்பிடுங்களேன், தனியாக சாப்பிடுவீங்க. இப்போ அரிசி இருக்குது, அது தனியாக சாப்பிட்டா சாப்பிட முடியும். அது மாதிரி எல்லா பொருள்களையுமே தனியாக சாப்பிட்டா சாப்பிட முடியுது. அதை சமைச்சாலோ அதை கலந்தாலோ நம்ம அதில் வந்து உப்பு தேவைங்கிற மனநிலைக்கு போயிடும், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு நாளைக்கு நமக்கு ரெண்டு கிராம் உப்பு போதுமானது. அதிகப்படியாக ஆறு கிராமுக்கு மேலே எடுத்துக்கூடாது. ஆனால் உணவு வகைகள்லேயே கொஞ்சம் உப்பு இருக்குது, இருந்தாலும் அந்த சுவைக்காக கொஞ்சம் நம்ம கலந்துக்கலாம், சரி. அது ரெண்டு கிராமுக்கு மேலே மிகக்கூடாது அப்படிங்கிறது. நம்ம அப்படி கொஞ்சம் பழக்கப்படுத்தி பழக்கப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தியே கொண்டு போயிருந்தா ஆறு கிராமுக்கு மேலே போனால் பிரச்சனை ஓவராக பண்ண ஆரம்பிச்சிருங்கிறது தான் ஆறு கிராம்னு சொல்கிறது. ரெண்டு கிராம் போதுமானதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப அதை நல்ல உப்பாக எடுத்துக்கணும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கடல் தண்ணியை அப்படியே கொண்டு வந்து நிறுத்தி அப்படியே அதை வந்து உலர விடுவாங்க. உலர்றப்ப அதை அப்படியே தண்ணி குறைய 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 திருப்பி தண்ணி விடுவாங்க. அப்படியே குறைய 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 ஒரு ஸ்டேஜில் அதில் உள்ள உப்புகள் மட்டும் கீழே படிஞ்சிரும். அந்த உப்பை எடுத்து நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். அதில் கடலில் உப்பு மட்டும் இல்லை, அதாவது சோடியம் குளோரைடுங்கிறது தான் உப்பு. அந்த சோடியம் குளோரைடு மட்டும் உப்பில் இல்லை, அதை தாண்டி கிட்டத்தட்ட எண்பதுக்கு மேலே உள்ள சத்துக்கள் வந்து அந்த கடல்லேருந்து வர்ற அந்த உப்பில் இருக்குது. அதை ஏற்கனவே நம்ம முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதில் எந்த பிரச்சனையுமே நமக்கு கிடையாது, நல்லபடியாகவே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த உப்பில் சோடியம் குளோரைடை மட்டும் தனியாக பிரிக்கிறாங்க. ஏன் இதை செய்கிறாங்க அப்படின்னா, நிறைய வகை ஃபேக்ட்ரிஸ்க்கெலாம் இந்த உப்பு மட்டும் பயன்படுது, சோடியம் குளோரைடு மட்டும்தான் தேவைப்படுது. அதை மட்டும் தயார் பண்ணுறாங்க, அதை மட்டும் பிரித்து எடுக்கிறாங்க. தயார் பண்ணுறாங்கன்னா எங்கேருந்து இப்போ தயார் பண்ணப்படுதுன்னா, பெட்ரோலியம் ப்ராடக்ட்லேருந்து கடைசி வர கழிவுலேருந்து உப்பு எடுக்கப்படுது. அது ஒரு சைடு ஒரு இது நடந்துட்டுருக்கு. கடல் தண்ணியிலேருந்து எடுத்து எடுக்கிறது ஒரு சைடு நடக்குது. போர் போட்டு மண்ணுக்குள்ளேருந்து தண்ணி எடுத்து அந்த சோடியம் குளோரைடை ரெடி பண்ணுறாங்க. இது நடந்துட்டுருக்கு. அந்த சோடியம் குளோரைடு மட்டும் எடுக்கப்பட்டதுலேருந்து தான் இவங்க வந்து என்ன சேர்க்குறாங்கன்னா, ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜை வந்து ஃபேக்ட்ரிஸ்க்கு அனுப்பிடுறாங்க. மிச்சம் இருக்கிற டென் பர்சன்டேஜ் தான் உணவுக்காக நமக்கு வெளியில் வருது. அதில் அயோடின் கலந்து நமக்கு கொடுக்குறாங்க. இந்த சோடியம் குளோரைடு மட்டும் இருக்கிறதும் நமக்கு ப்ராப்ளம், அயோடின் கலக்கிறது இன்னும் ப்ராப்ளம். அயோடின் தேவை யாருக்கு? கடல் சாராத, கடல் பகுதி இல்லாத இருக்கக்கூடிய அந்த நிலையில் அந்த இடங்கள்ல இருக்கிறவங்களுக்கு, கடல் உணவு கிடைக்காத நபர்களுக்கு அது தேவை.
இப்போ நம்ம பொதுவாக எல்லாருக்கும் அயோடின் கலந்த உப்பு சாப்பிட்றப்ப என்ன வருது அப்படின்னா, முதல்ல பார்க்க வேண்டியது ஆண்மை குறைகிறது. மிக முக்கியமான ஒன்று. ஆண்மைன்னா குழந்தை பேருக்கு மட்டும் கிடையாதுங்க, அந்த கம்பீரத்திலேருந்து நம்மளோட அந்த எல்லா விஷயத்துக்குமே ஆண்மை அப்படிங்கிறது வேணும். அதே மாதிரி பெண்ணுக்கு பெண்மை அது வேணுங்கிறது தான். இது பாதிக்கப்படுது முதல்ல. அதுக்கு அடுத்தது தைராய்டு பிரச்சனையிலேருந்து தோல் வியாதிகள், சிறுநீரக பிரச்சனை, அப்புறம் இந்த ப்ரெஷர் ஏறுற விஷயத்துலேருந்து அது வரிசையாக சொன்னீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வியாதிகள் பிரச்சனைகள் இப்போ பார்த்துட்டு இருக்க பிரச்சனைகள் நம்ம சொல்ல போகலாம். இதெல்லாம் வர ஆரம்பிச்சது இப்போ தான் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்குங்க. முன்னாடி பாருங்க, குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் போயிட்டு இருக்கு. இப்போ குழந்தை இல்லையா இங்கே வாருங்கன்னு சொல்லிட்டு விளம்பரம் போயிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்த அப்புறம் தான். அதனால மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது உப்பை வந்து பார்க்கணும். உப்பை கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. உப்பு உப்பை கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது பழக பழக வர வர நம்மளை அதிகமாகிட்டே இருக்கும். கொஞ்சமாக போட்டு சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களை அறியாமலே அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வந்துடுவீங்கிறதான் நிச்சயம். ஸோ உப்பை கம்மியாக சாப்பிடுங்க முதல்ல. அடுத்தது இந்த உப்பு வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளேர்னு வேணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா, அங்கே தான் மாற்றோம். அது மாதிரி பார்க்காதீங்க. வெள்ளை வெள்ளேர்னு வருதுன்னா கண்டிப்பாக எல்லா மற்ற சத்துக்கள் இல்லாமல் சோடியம் குளோரைடு மட்டும் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதில் வந்து வேறு எந்த இதுவுமே இல்லை. இப்போ கடல்லேருந்து அந்த தண்ணியை எடுத்து பண்ணால் கண்டிப்பாக வெள்ளையாக இருக்க முடியாது, கொஞ்சம் கலராக தான் இருக்கும். அதே இப்போ என்ன பண்ணாங்க, உப்பளத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த போர் போட்டு அந்த தண்ணியை எடுத்து உப்பு உப்பளத்தில் தண்ணியை விட்டுட்டு இருக்காங்க. அதையும் பார்க்குறோம். எவ்வளோ கஷ்டம். கடல்லேருந்து வந்தால் அதில் அவ்வளோ நமக்கு தேவையான விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. அழுக்கு கஷ்டம் இருக்க தான் செய்யும். அவ்வளோ சுத்தமாக பார்க்குறப்ப தான் நம்ம உடம்பு சுத்தமாக இல்லாமல் போகுது. அந்த மாதிரி கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கக்கூடிய அந்த கல்லுப்புகளை தான் நம்ம பயன்படுத்தணுங்கிறது தான் முதல்ல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வேறு வழி இல்லை, இதுதான் கிடைக்கிது, சுத்தப்படுத்தப்பட்ட உப்பு தான் கிடைக்குதுன்னா வேறு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற சூழலில் இருக்கிறப்ப அந்த அயோடின் இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணலாம், எப்படி அதை வந்து நீக்கலாம் அப்படின்னா, அயோடின் கலந்த உப்பு தான் கொடுக்குறாங்க, கிடைக்கிது, ரைட். அது என்ன பண்ணீங்கன்னா ஒரு தட்டில் கொட்டி வெயிலில் வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் வச்சுட்டு சாயந்தரமாக எடுத்துருங்க. அது மாதிரி ஒவ்வொரு முறை வாங்குறப்ப அது மாதிரி கொட்டிட்டு எடுத்து டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. இது மாதிரி பண்ணிங்கன்னா அதில் இருக்க அயோடின் வெளியேறிடுது. அதுதான். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணீங்க, கடல் உணவுகள் எடுத்துக்க முடிஞ்சவங்க எடுத்துக்கங்க. கீரையில் நிறைய இருக்குங்க அயோடின், கீரையில் நிறைய இருக்குது. காய்கறிகள் எல்லாமே சாப்பிடுங்க, அதில் நிறைய இருக்குது. அப்படி எடுத்துக்குங்க, அயோடின் அதுக்கானது கிடைச்சிட போகுது. நீங்கள் பாட்டுக்கும் உப்பை குறைச்சிட்டு இதெல்லாம் அதிகப்படுத்தி சாப்பிட்டுட்டு போயிட்டே இருங்க. இந்த பிரச்சனையெல்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துடும். எதனால் வந்துச்சோ அதை நிறுத்திட்டிங்கன்னா அது குறைய ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். அதற்கு எதிரான யோகாசனங்கள், மூச்சு பயிற்சிகள்லாம் செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா செஞ்சிட்டிங்கன்னா அந்த பிரச்சனையை வெகு வேகமாக குறைச்சிக்கலாம். திருப்பி இந்த உப்பை மட்டும் இப்படி கண்டிப்பாக பயன்படுத்தணும். உப்பை வந்து என்ன பண்ணணும், கலராக இருக்கிறத, அதாவது வெள்ளை வெள்ளையர்னு வேணும்னு எதிர்பார்க்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கல் உப்பாக வாங்குங்க. அதுக்கு அடுத்தது அதை வெயிலில் வச்சு அதை அயோடி அயோடினை வந்து வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. உப்பை கம்மியாக பயன்படுத்துங்க அப்படிங்கிறதான். எல்லா உணவுலையும் உப்பு இருக்குது, முன்னாடியே சொன்னது தான். தனித்தனியாக சாப்பிட்றப்போ உப்பு இல்லாமல் சாப்பிட முடியுதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் உப்புங்கிறது ஒரு அதை அதிகப்படுத்தி நம்ம சுவையை பார்க்கணுங்கிறத நினைக்காம குறைச்சி அந்த சுவையை பழகணும்னு முதல்ல பாருங்கள். அது மாதிரி இப்படி உப்பை பயன்படுத்தி நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.